கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் கொழும்பிலே ஒரு பிரேரணை, ஒரு குற்றம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். எங்களுடைய முகத்துக்கு நேரே நல்லாக பேசி சிரிப்பவர்கள், எங்களுக்கு முன்னாலே எங்களை பற்றி ஐயோ நாங்கள் உங்களோட தான் என்று சொல்பவர்கள் எல்லாம் ஆழமாக எங்களுடைய முதுகிலே குத்தி இருக்கிறார்கள், குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆசன இருக்கை ஒதுக்கீட்டில் இருந்து பாராளுமன்ற அலுவல்கள் குழுவுக்கு போவது வரைக்கும், நான் இப்பொழுது பாராளுமன்ற அலுவலர் குழுவிலே நான் இல்லை, அது வரைக்கும் கூட எனக்கு நடந்த பல்வேறுபட்ட விடயங்களை நான் வெளியிலே சொல்லவில்லை இதுவரை. ஆனால் நான் என் மீது ஒரு கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. நான் அந்த கொலை முயற்சியிலிருந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பி இருந்தேன். 1000 பேர் சிங்கக்கொடியோடு வந்து தாக்குதல் நடத்தி இருந்தார்கள் கிளிநொச்சி காரியாலயத்தில். தங்களுடைய பதவிகளை தக்க வைப்பதற்காக போராடுகின்றவர்கள், தாங்கள் தான் ஏதோ எல்லாம் வெற்றி கொண்டதாக மமதையிலே இருப்பவர்களுடைய செயல்பாடுகளுக்கு மக்களும் இயற்கையும் சரியான பதிலை சொல்லும். அந்த காலம் அவர்களுக்கு நெருங்கி கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன். அப்படி என்றால் இதுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள் என்பதற்கு யாருமே விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஆர்த்தோ ஷீல்டு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவருமாக இருக்கக்கூடிய சிவஞானம் சிறீதரன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இப்போது இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக பேசப்படுவது ஸ்ரீதரன் அவர்களின் சொத்து குவிப்பு தொடர்பில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினத்திலே. இது தொடர்பில் அந்த நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் உங்களுடைய முறைப்பாடு தொடர்பிலும் அந்த முறைப்பாட்டாளர் பதிவு செய்த விடயங்கள் தொடர்பிலும் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது?
சாதாரணமாக 2010ஆம் ஆண்டு நான் அரசியலுக்குள் வருகிற பொழுது நான் ஒரு பாடசாலை அதிபராக இருந்து மிக எளிமையான அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து, அதிலும் பணபலம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து தான் நான் என்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருந்தேன். என்னுடைய அரசியல் பயணத்தில் நான் என்ன கொள்கையை வரித்து கொண்டேனோ அந்த கொள்கையிலே இன்று வரைக்கும் உறுதியாக எனது மக்களுக்கும் என்னை நம்பி வாக்களித்தவர்களுக்கும் அந்த நம்பிக்கையோடு என்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றேன். அதனால் நான் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை, சவால்களை கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் நான் சந்தித்து வருவது எல்லாருமே கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம்.
சிறீதரன் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை பல காலங்களில் பல பேர் சுமத்தி வந்தார்கள். அந்த குற்றச்சாட்டுக்கள் எதுவும் உண்மை என்று அறியாத பட்சத்தில் இப்பொழுது புதிதாக அவர் மீது ஒரு சொத்து குவிப்பு வைத்திருக்கிறார். ஒரு அதிபராக இருந்தவர் எவ்வாறு இவ்வளவு சொத்துக்களை கொண்டிருக்கிறார் என்ற ஒரு சிங்கள பொதுமகனுக்கு ஊடாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே பைனான்சியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் கொழும்பிலே ஒரு பிரேரணை, ஒரு குற்றம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல விஷயம். ஸ்ரீதரனுக்கு சொத்துக்கள் இருந்தால் இலங்கையினுடைய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு நேர்மையானதாக கண்ணியமானதாக தன்னுடைய பணியை சரியாக செய்கிறதென்றால் எந்தெந்த வகைகளில் எந்தெந்த இடங்களில் ஸ்ரீதரனுக்கு சொத்துக்கள் உண்டு, அந்த சொத்துக்களை ஸ்ரீதரனுடைய பெயரில் இருக்கிறதா அல்ல வேற அவருடைய குடும்பத்தவருடைய மனைவி பிள்ளையுடைய பெயரில் இருக்கிறதா அல்லது அவர் பினாமி பெயர்களில் வைத்திருக்கிறாரா என்பதை இந்த நிதி புலனாய்வு வழி தெளிவாக ஆராய்வு செய்து வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கடமை. அதனால் இவ்வாறான ஒரு ஆய்வை நான் விரும்புகிறேன். கூடுதலாக கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இலங்கையிலே விரல் விட்டெண்ணக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களில் தங்களுடைய சொத்துக்களை வெளிப்படுத்துபவர்களில் நானும் ஒருவன். ஒரு குறித்த அளவு ஒரு 20-22 பேர் தான் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தின் ஊடாக தங்களுடைய சொத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் என்னுடைய சொத்துக்களுடைய விவரங்களை மிக தெளிவாக ஒவ்வொரு வருடமும் வெளிப்படுத்தி வருகின்றவர் நான். இப்பொழுதும் கூட அண்மையில் இந்த 6ஆம் மாதத்துக்குள் என்னுடைய சொத்து விவரங்கள் பாராளுமன்றத்துக்குரிய பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு ஒப்படைத்த பிற்பாடு நான் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனலுக்கும் என்னுடைய சொத்து விவரங்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். நான் என்ன சொத்து விவரங்களை பாராளுமன்றத்திற்கும் வெளிப்படைத்தன்மையோடு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனலுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறேனோ அதைவிட மேலதிகமாக ஏதாவது ஒரு சொத்து எனது பெயரிலே எங்கேயாவது இருந்தால் அல்லது என்னுடைய குடும்ப உறுப்பினருடைய பெயரில் இருந்தால் யாராவது அந்த சொத்தை அடையாளப்படுத்தி காட்டினால் அவர்களுக்கு அதனை வழங்குவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். அதை நான் வெளிப்படையாகவே குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக அந்த நாங்கள் வழங்குகின்ற சொத்து விவரத்திலே என்னுடைய மனைவி, அவருடைய தொழில், அவருக்குரிய வருமானம், எனது பிள்ளைகள், பிள்ளைகளுக்குரிய வருமானம், அவருடைய பெயர்களிலே ஏதாவது நிரந்தர வைப்புகள் உண்டா, சொத்துக்கள் உண்டா, அதை விட என் பிள்ளையுடைய பெயர்கள், தெளிவான பெயர்கள் அந்த சொத்து படிவத்திலே உண்டு. ஆகவே என்னுடைய பிள்ளைகளுடைய பெயர்களை மாறி மாறி படிப்பவர்கள் அல்லது பிள்ளைகளுடைய பெயர்களை மாறி சிந்திப்பவர்கள் தயவு செய்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் சென்று நீங்கள் அந்த வெப்சைட்ல என்னுடைய விவரங்களை பார்க்க முடியும் என்பதையும் நான் அறிய தருகிறேன். அதே நேரம் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டால் நான் அந்த விவரங்களையும் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் நான் இதை இந்த நிதி குற்ற புலனாய்வுக்கு ஊடாக ஒரு சிங்கள பொதுமகன் கொண்டு வந்திருக்கிறது ஒரு நல்லதும் ஆரோக்கியமானதும். இந்த விடயம் கையாளப்பட்டு உண்மை வெளியிலே வர வேண்டும். அந்த உண்மைக்காக நானும் விரைவாக காத்திருக்கிறேன். அந்த உண்மையினுடைய தோற்றப்பாடுகளை தொடர்ந்து என்னுடைய நடவடிக்கை என்ன என்பதை நான் வெளிப்படுத்துவேன்.
ஆம், நீங்கள் நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் ஒரு ஊடகவியலாளரிடம் கதைக்கின்ற போது என்னோடு சேர்ந்து இயங்கி கட்சியிலே நான் தலைவராக வந்தவுடன் என்னை வாழ்த்திவிட்டு 6 மாதம் கூட கட்சியிலே இணைந்து 6 மாதம் ஆகாதவர்களை கொண்டு வழக்கு போட்டவர்களும் இதன் பின்னணியில் இருப்பதுடன் தற்போது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் இதன் பின்னணியில் இருப்பதாக உங்களுடைய கருத்தை கூறியிருந்தீர்கள். சமூக வலைத்தளங்களிலே உங்களுடைய பதிவின் பின்னூட்டமாக பலர் குறிப்பிடுகின்ற இன்னும் ஒரு பதிவு இருக்கின்றது. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதித்துவப்படுத்தக்கூடிய உங்களுடைய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று உங்களுடைய ஆதரவாளர்கள் அல்லது சமூக வலைத்தளவாசிகள் பின்னூட்டம் வழங்குகின்றார்கள். உங்களுடைய கருத்துக்கு?
நான் 100க்கு 100% அது உண்மையான விஷயம். ஏனென்றால் ஜனநாயக முறைப்படி எங்களுடைய கட்சியின் வரலாற்றிலே முதன் முதல் நான் ஒரு கட்சியினுடைய தலைவர் போட்டியிலே 47 வாக்குகள் பெற்று நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அப்பொழுது போட்டியிட்டவர்கள் நாங்கள் ஸ்ரீதரனோடு சேர்ந்து கட்சியை வளர்ப்போம், ஸ்ரீதரனோடு ஒத்துழைப்போம் என்று பகிரங்கமாக என்னுடைய கைகளை தூக்கிவிட்டு அவர்களே வழக்கு போடுவதற்கான கருத்தாக்களாக செயல்பட்டது என்பது வரலாற்றிலே அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அந்த வழக்கை யாரை வைத்து போட்டார்களோ, யார் கட்சியிலே சேர்ந்து ஒரு 6 மாதம் கூட சேராத ஒருவர், கட்சியினுடைய மத்திய குழுவிலே இல்லாத ஒருவர், கட்சியினுடைய பொதுச்சபையில் கூட இல்லாத ஒருவர் கட்சிக்கு எதிராக, அதிலும் தலைவர் தெரிவுக்கு எதிராக கட்சியினுடைய பொதுக்குழுவுக்கோ அல்லது கட்சியினுடைய மத்திய செயற்குழுவுக்கோ கட்சியினுடைய தலைவர் செயலாளருக்கோ எழுத்து மூலம் கூட அறிவிக்காமல் நேரடியாக அவர் நீதிமன்றத்துக்கு சென்று திருகோணமலையிலே வழக்கு தாக்கல் செய்தார் என்றால் அவருக்கு பின்னாலே எவ்வளவு பெரிய சக்திகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதற்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இதனை கிழக்கை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் நிறைய காணிகளை பிடித்து வைத்திருக்கிறார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பிற்பாடும் வருவதற்கு முதல் மஹிந்த ராஜபக்ச காலத்திலும் கூட அவர் சேர்த்த சொத்துக்கள் காணிகள் தொடர்பாக இப்பொழுது பெரிய அளவிலே அதுவும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே விசாரணைக்கு இருக்கிறது. தங்களுடைய பெயர்கள் இவ்வாறு கேவலப்படுத்தப்படுவதை சகித்து கொள்ள முடியாத சிலர் அவர்கள், நான் நினைக்கிறேன் அதே அந்த வழக்கு போட்ட நபர்களைப் போலவே சிலரை இவர்கள் பின்புலத்திலே இருந்து இதனை இயக்கி வருவது மிக தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இதுக்கு பின்னாலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பதும், ஒரு சிங்கள பொதுமகனை வைத்து இந்த இப்படியான ஒரு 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 பதிவை மேற்கொண்டால், ஒரு முறைப்பாட்டை செய்தால் தமிழ் மக்கள் சந்தேகப்பட மாட்டார்கள். அல்லது அந்த சிங்கள பொதுமகன் கிளிநொச்சியிலே வந்து அவர் யாழ்ப்பாணத்திலே வந்து எங்கெங்கே இருக்கின்றது என்ற பெயர்கள் தெரியாமல் ஏதோ பிழையான பெயர்களை சொல்லுவது போல கூட ஒரு விடயத்தை அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய மனோரீதியாக நான் அண்மையிலே அவர் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் 3 செய்தி நிறுவனங்களுக்கு வழங்கிய அவருடைய நேர்முகங்களை நான் கைவசம் வைத்திருக்கிறேன். நான் அதுக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் அவருடைய பதில் அது நீதிமன்றத்தை கேள்விக்கு உட்படுத்துவதாக இருப்பதனால் நான் அதற்குரிய விளக்கத்தை அளிப்பதற்காக காத்திருக்கிறேன் நீதிமன்றம் ஊடாக. அவருடைய அந்த விளக்கங்களில் கூட அவர் தன்னிச்சையாக நேரடியாகவே என்னுடைய பெயரை சொல்லி சாடியிருந்தார். ஆகவே அவர்கள் அவருடைய மன கஷ்டம், அவர்களிடம் இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி, அவர்களால் மக்களுக்கு இருக்கிற செல்வாக்கை இழந்து வருகின்ற நிலையில் எங்களை ஏதோ ஒரு வகையிலே தள்ளிவிட வேண்டும் அல்லது எங்கள் மீது மக்களுக்கான வெறுப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், ஸ்ரீதரனுக்கு மக்களிடம் இருக்கிற செல்வாக்கை ஆணையை குறைக்க வேண்டும் என்பதற்காக கடுமையான பெரியத்தனங்களை இவர்கள் செய்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லக்கூடியது, அறமும் நீதியும் தான் வெல்லும். மக்கள் எப்பொழுதும் அறத்தின்பால் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நீதிக்காகவும் தர்மத்துக்காகவும் தான் கடந்த 80 ஆண்டுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு பின்னால் வந்திருக்கிறார்கள். அங்கிடு தட்டிகளாக அங்கேயும் இங்கேயுமாக ஓடி திரிந்தவர்களை மக்கள் தலைவர்களாக எண்ணியதும் இல்லை, தங்களுக்குரிய வழிகாட்டிகளாக நினைத்ததும் இல்லை. ஆகவே அவர்கள் அதை படிக்கிற காலம் வரும், மக்கள் அதுக்குரிய சரியான படிப்பினையை அவர்களுக்கு வழங்குவார்கள். அந்த வகையில் பின்னணியிலே அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் மிகவும் அவர்கள்தான் உண்டு என்பதை மிக தெளிவாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன் இந்த நிதி குற்றப்புலனாய்வு சரியான விசாரணைகளை மேற்கொண்டால் அவர்களை இந்த சஞ்சய் மாவத்தென்று அந்த நேற்றைய தினம் இந்த முறைப்பாட்டை செய்தவர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே சென்று சஞ்சய் மாவத் என்கின்ற சிங்கள பொதுமகன் அந்த முறைப்பாட்டை செய்திருந்தார். அவருக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள், யார் யார் இதிலே செயல்பட்டார்கள் என்பதை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அறிக்கை வந்த பிற்பாடு நான் நீதிமன்றத்தினூடாக அவரை அழைத்து அவரை யார் இயக்குகிறார்கள் என்பதையும் நான் அதை வெளிப்படையே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய விசாரணை அது விரைவாக நடத்தப்பட வேண்டும். அதனுடைய உண்மைத்தன்மைகள் வெளியிலே விரைவாக வர வேண்டும். வந்தால்தான் இப்படியான இந்த புல்லுருவிகள் தமிழ் தேசியத்துக்கு எதிரான தமிழ் இனத்தை கூறு போட்டு தெருவிலே விற்க முனைகின்ற தமிழ் மக்களுக்கு எப்பொழுதும் கோடதி காம்பாக இருக்கின்ற இந்த சக்திகளை மக்கள் இனங்காணுவதற்கான நாட்கள் மிக மிக விரைவிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அது அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நிதி குற்ற புலனாய்வு பிரிவிலே உங்களுக்கு எதிரான முறைப்பாடு நேற்றைய தினம் பதிவு செய்யப்படுகின்றது. அதற்கு ஓரிரு சில தினங்களுக்கு முன்னர் யாழிலிருந்து வெளியாகின்ற இணையவழி பத்திரிகையில் உங்களுடைய பெயரை குறிப்பிடாமல் கிட்டத்தட்ட அந்த முறைப்பாடு அங்கு வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தால் நேற்றைய தினம் அந்த சிங்கள இளைஞன் வழங்கிய செவ்வியிலே அத்தனை விடயங்களும் இருந்தது. அப்படியாயின் அந்த இணையவழி ஊடகம் யாழ்குடா நாட்டிலிருந்து இறங்குகின்ற இணையவழி ஊடகத்தில் வெளிப்படையாக வருகிறது என்றால் அதன் பின்னணியில் ஊடகவியலாளர்கள், அரசியல்வாதிகள் என்று பலருடைய பட்டியல் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
அந்த இணைய ஊடகம் என்பது ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய நிதி பங்களிப்பில் வெளிநாட்டில் புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற ஒரு புலம்பெயர் தமிழர்களுடைய நிதியிலே செயல்படுத்தப்படுகின்ற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியருக்கு நான் நினைக்கிறேன் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ ஒரு வகையில உளவியல் ரீதியாக குறிப்பிட்ட அந்த பத்திரிகைக்குரிய சொந்தக்காரருக்கு எதிரானவர்களை அடித்து நொறுக்க வேண்டும் அல்லது அவர்களை உளவியல் ரீதியாக பின்தள்ள வேண்டும். எந்த நாளும் அவர்களுக்கு டோர்ச்சர் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அவர்கள் தங்களுடைய பாராளுமன்ற, குறிப்பாக ஸ்ரீதரன் என்றால் அவர் ஒரு பாராளுமன்ற அமர்வு பற்றி அல்லது பாராளுமன்றத்தில் என்ன பேச வேண்டும், மக்களுடைய பணிகள் என்ன முன்னெடுக்கப்பட வேண்டும், கட்சி ரீதியாக பாராளுமன்ற குழு ரீதியாக என்னென்ன விடயங்களை சிந்திக்க வேண்டும் என்பதை சிந்திக்க விடாமல் அவரை எந்த நேரமும் சதா ஒரு பிரச்சனைகளுக்குள்ளேயே மூழ்கடித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அந்த உளவியல் நடவடிக்கை தெரிந்தவர்கள். அதனால்தான் அவர்கள் 2 நாட்களுக்கு முதலே தங்களுடைய பத்திரிகையில் இதனை வெளியிட்டிருந்தார். அவர்களுக்கு அந்த செய்தியை வழங்கியவர்கள் யார் அப்படி என்றால், அந்த செய்தியை வழங்கியவர்கள் கூட ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக அவர்கள் நடத்துகின்ற செயல்பாடு என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே நேற்றைய தினம் அவர் முறைப்பாடு செய்த பிறகு இன்றும் கூட செய்தி அவர் முறைப்பாடு செய்திருக்கிறார் என்று அந்த பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது. எல்லாமே நல்ல விடயங்கள். ஏனென்றால் இது நாங்கள் நீதிமன்றத்தோடு ஏற்கனவே நான் நீதிமன்றத்தினுடைய வழக்குகளோடு இருக்கிற ஒருவன், இது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வெளியிலே வருகிற பொழுது நாங்கள் இதனை இந்த பத்திரிகைகள், இந்த பத்திரிகையில வந்த செய்திகள், இந்த பத்திரிகை கொடுத்த செய்தியாளர்களை எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்துக்கு எடுக்கிற பொழுது இதனுடைய உண்மைத்தன்மைகளை நாங்கள் தெளிவாக கொண்டு வர முடியும். ஆகவே நான் ஒன்றை தெளிவாக சொல்லக்கூடும், எங்களுடைய முகத்துக்கு நேரே நல்லாக பேசி சிரிப்பவர்கள், எங்களுக்கு முன்னாலே எங்களை பற்றி ஐயோ நாங்கள் உங்களோட தான் என்று சொல்றவர்கள் எல்லாம் ஆழமாக எங்களுடைய முதுகிலே குத்தி இருக்கிறார்கள், குத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆழமாக குத்துகின்றவர்களுக்கு நான் ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன். நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் நீதியான சரியான பாதையிலே செல்கிறேன். அந்த பாதையை மக்கள் சரியாக எனக்கு தந்திருக்கிறார்கள். காலம் அவர்களுக்கு சரியான தண்டனையை அல்லது அவர்கள் ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்ட அல்ல படுக்கையில இருக்கிற காலத்தில் கூட அதை உணர்கின்ற காலம் வரும். எல்லா மனிதர்களும் வெற்றி பெற்ற மனிதர்கள் அல்ல, எல்லா மனிதர்களும் சாதித்து விட்டு போறவர்களும் அல்ல, எல்லாருமே யாரையும் வீழ்த்தி விட்டு போறவர்களாகவும் இருக்க முடியாது. ஏனென்றால் வரலாற்றிலே மனிதர்கள் எப்பொழுதும் நான் செய்ததுக்கான தண்டனையை சமகாலத்திலே அனுபவிப்பதை கண்ணால் பார்த்திருக்கிறோம். அவை அவரவர் செய்கின்றது நல்லதா கெட்டதா என்பதற்கான விடை விரைவாக அவர்களுக்கு கிடைக்கும்.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற போது இன்னும் ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருகிறது. தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கு, ஈழ விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு கருணாவை பிளவுபடுத்தி அன்றைய சிங்கள தேசியம் பெருமை கொண்டது அல்லது மகிழ்ந்து கொண்டது. அதுபோன்று இன்று தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் அடையாளமாக இலங்கை தமிழரசு கட்சியும் அதனுடைய நாடாளுமன்றத்திலே அல்லது அதற்குள் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு முதல் இலக்காக சிறீதரனை அதிலிருந்து அகற்றினால் அல்லது சிறீதரனுக்கு ஒரு தக்க பாடத்தை படிப்பித்தால் அந்த கட்சியில் யாரும் தமிழ் தேசியம் பேச முடியாது, அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் நெருக்கடியை கொடுக்கலாம் என்று ஒரு அடுத்த களத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தமிழ் தேசிய சிதைவை விரும்புகின்றவர்கள் இப்படி சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஸ்ரீதரனுடைய தலைமைத்துவத்தை பறிக்கலாம் அல்லது ஸ்ரீதரனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை குறைக்க அவர்கள் இந்த நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அல்லது அவருக்கு பார் இருக்கு என்று சொல்லி அவர்கள் பிரச்சாரம் செய்யலாம். இதெல்லாம் கடந்த பொது தேர்தலில், பாராளுமன்ற பொது தேர்தலிலேயே நீங்கள் பார்த்திருப்பீங்கள். கொள்கை ரீதியாக மக்களுக்கு கொள்கையை சொல்லி வாக்கு கேட்பதை விட லிகர் பார் இருக்கு, ஸ்ரீதரனுக்கு பார் இருக்கு, அதை கண்டுபிடிக்க வேணும் என்று சொல்லி மேடை மேடையாக முழங்கி தோல்வியை சந்தித்தவர்கள் தான் அதிகமானவர்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி ஒன்று இருந்தால் இப்பொழுதும் பகிரங்கமாக சொல்கிறேன், எனக்கு லிகர் பார் இருந்தால் அல்லது நான் யாருக்கும் சிபாரிசு செய்திருந்தால், யாருக்காவது எடுத்துக் கொடுத்திருந்தால் அதை உறுதிப்படுத்துங்கள். இப்பொழுதே இந்த பதவியை நான் தங்களிடம் ராஜினாமா செய்து தந்துவிட்டு போவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இது நான் இப்பொழுதும் தெளிவாக சொல்லுகிறேன். அதே போல நான் என்னுடைய சொத்து விவரத்தை பாராளுமன்றத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன், பொது வழியிலும் வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதை விட மேலதிகமாக என்னோட ஒரு ரூபாய் இருந்தால் கூட அல்லது ஒரு சொத்து இருந்தால் கூட நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் இருந்து ஒருவரை கொண்டு வீழ்த்துவது என்பது அவர்களால் முடியாத காரியம். அதற்கான பல்வேறுபட்ட முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். நான் ஒன்றை தெளிவாக சொல்ல முடியும், தலைமைத்துவம் என்பது வெறும் ஒரு குச்சி அல்ல. அது பல்வேறுபட்டவர்களை அரவணைத்து அவர்களை ஒரு இலக்கு நோக்கி பயணிக்க வைப்பதுதான் தலைமைத்துவம். தலைவன் தானாக போய் நின்று கொண்டு மற்றவர்களை வா வா என்று சொல்வதல்ல, ஏனையவர்களையும் அரவணைத்து அவர்கள் விடுகின்ற பிழைகளில் இருந்து அவர்களை திருத்தி அவர்களை ஒன்றாக ஒரு அணியாக அணைத்து நாங்கள் போகின்ற பாதையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவத்தை தான் நான் செய்கிறேனே தவிர நான் இன்னொருவரை தள்ளி விட்டு அல்லது அவருக்கு மேலால் ஏறி சவாரி செய்கின்ற அல்லது இன்னொருவரை விழுத்தி விட்டு ஏறி நின்று நான் அந்த பதவியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்டிருக்கவில்லை. வரலாறு அதற்குரிய பக்கங்களை தந்திருக்கிறது, எனக்குரிய காலங்களை தந்திருக்கிறது. அந்த காலங்களை நான் செய்கிறேன். பல்வேறுபட்ட நெருக்கடிகள் தரப்பட்டிருக்கிறது. நான் பாராளுமன்றத்துக்கு இம்முறை தெரிவு செய்யப்பட்ட பொழுது கூட பல்வேறுபட்ட நெருக்கடிகள், ஆசன இருக்கை ஒதுக்கீட்டில் இருந்து பாராளுமன்ற அலுவல்கள் குழுவுக்கு போவது வரைக்கும், நான் இப்பொழுது பாராளுமன்ற அலுவலர் குழுவில நான் இல்லை, அது வரைக்கும் கூட எனக்கு நடந்த பல்வேறுபட்ட விடயங்களை நான் வெளியிலே சொல்லவில்லை இதுவரை. ஆனால் நான் இப்பொழுதும் பொறுமை காக்கிறேன். பாராளுமன்றத்தில் ஆசன ஒதுக்கீட்டில் கூட கட்சி ரீதியாக எனக்கு நடந்த சம்பவங்களை நான் வெளியிலே சொல்லவில்லை. அவ்வாறெல்லாம் கடந்து கடந்து மெல்ல மெல்ல கட்சிக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை, எங்களுக்கு நாங்கள் ஒரு ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்ற பல்வேறுபட்ட காரணங்களால் மிக பொறுமை காத்து நாங்கள் அதை நிதானமாக கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒரு தலைவனாக நான் என்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறேனே தவிர குலைக்கிற நாய்க்கெல்லாம் நான் உடனே உடனே பதிலளித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற காரணத்தால் நான் அந்த பக்கங்களுக்கு போகவில்லை. ஆனால் உண்மைகளை சொல்வதற்கான அனைத்து ஆவணங்களும் கைவசம் உண்டு. நான் நினைக்கிறேன் அதுக்கான காலம் வரத்தான் வேணுமென்றால், அப்படித்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்றால் அந்த காலத்தில் ஆவண ரீதியாகவும் அதனை ஆடியோக்கள் வீடியோக்கள் மூலமாகவும் நான் பகிரங்கப்படுத்துவதற்கும் நான் காத்திருக்கிறேன் அந்த காலத்திற்காக. அதை பொறுமையோடு இருக்கிறேன். ஏனென்றால் நான் திரும்பவும் சொல்கிறேன், தலைமைத்துவம் என்பது அது ஒருவருக்குரிய கைக்குள் இருப்பதல்ல. நாங்கள் எங்களோடு இருப்பவர்கள் சேர்ந்து அந்த இலக்கு நோக்கி ஓடுகிறாரா இல்லையா என்று பார்க்க வேணும். அவர் சில வேளை தவறி போகக்கூடும். அவரையும் அரவணைத்து ரெண்டு கையாலையும் பிடிச்சு கொண்டு அந்த இலக்கை நோக்கி நாங்கள் நகர வேணும். அதான் தலைமைத்துவம். எந்த இலக்கு நோக்கி பயணிப்பதற்கான பயணத்தில் அது பிடிக்காதவர்கள் அல்லது தங்களுடைய பதவிகளை தக்க வைப்பதற்காக போராடுகின்றவர்கள், தாங்கள் தான் ஏதோ எல்லாம் வெற்றி கொண்டதாக மமதையிலே இருப்பவர்களுடைய செயல்பாடுகளுக்கு மக்களும் இயற்கையும் சரியான பதிலை சொல்லும். அந்த காலம் அவர்களுக்கு நெருங்கி கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஆகவே நாங்கள் பொறுமையோடு நிதானத்தோடு எங்களுடைய தலைமைத்துவத்தை கையாளுவோம்.
கட்சிக்குள்ளும் அல்லது மக்களாலும் தாங்கள் நினைத்தது போன்று ஸ்ரீதரனை வெளியேற்ற முடியாது என்பதன் இறுதிக்கட்டமாக தென்னிலங்கை புலனாய்வாளர்களை நாடியிருப்பதாக பார்க்கலாம்.
இது இறுதி கட்டம் என்று சொல்வது நான் நினைக்கிறேன் தவறு. இதை போல எத்தனையோ கட்டங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. நாங்கள் பல விடயங்களை வெளியில சொல்லவில்லை. நான் நினைக்கிறேன் பொது வேட்பாளரை ஆதரித்த நாட்களிலே இருந்தே, நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து எனக்கு எதிராக புறப்பட்ட சவால்கள், எனக்கு எதிராக பின்னப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, அந்த எனக்கு எதிரான எதிரலைகள் எல்லாம் மெல்ல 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 ஒவ்வொரு வடிவங்களை எடுத்திருக்கிறது. அந்த வடிவங்கள் என்பது நகர்ந்து நகர்ந்து இன்று எங்களுக்கு தெரியாது, அது ஆரோ வழக்கு போட்டார்கள், எங்களுக்கும் வழக்கு போட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபையினுடைய பதவியேற்பு விழாவிலே அந்த யார் எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டு தலைவராக ஸ்ரீதரன் செயல்பட முடியாது என இடைக்கால தடையை நீதிமன்றத்தில் பெற்றுக் கொண்டாரோ பரா சந்திரசேகரம் என்பவரை அன்றைய தினம் பதவியேற்பிலே அழைத்து அவருக்கு மாலை போட்டு கௌரவித்திருக்கிறார். அப்படி என்றால் இதுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள் என்பதற்கு யாருமே விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு ஆவணங்கள் ஆதாரங்கள் அனைத்தும் கைவசம் உண்டு. அதை விட தொடர்ந்து இப்பொழுது இது நடந்திருக்கிறது. இதுக்கிடையிலே கணக்க கணக்க விடயங்களை அவர்கள் கையாண்டார்கள். அவருக்கு இருக்கிற தேர்தல் நேரத்திலே மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஏனைய கட்சிகள் எதிராளிகள் எடுப்பதை விட எங்களுடைய கட்சிக்குள் பிரச்சாரம் செய்தார்கள். ஸ்ரீதரனுக்கு பார் இருக்கு, ஸ்ரீதரனுக்கு லிகர் பார் இருக்கு என்று பல பல பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். நான் பகிரங்க மேடையிலே யாழ்ப்பாணத்தில் கூட கேட்டிருந்தேன், அப்படி ஊடகவியலாளர்களையும் கேட்டிருந்தேன். ஊடகவியலாளர்களை உங்களையும் கேட்கிறேன், நான் உங்கள் கட்சியிலும் கேட்கிறேன், நீங்கள் யாரும் உறுதிப்படுத்துங்கள், நான் இப்பொழுதே விட்டு விலகுகிறேன். அதுக்கு பிறகு பாராளுமன்றம் வந்த பிறகும் பல தடவை எழுதினார்கள், எழுதுங்கள், பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆகவே இது ஒரு கடைசி என்று நாங்கள் சொல்ல முடியாது. இன்னும் இன்னும் பல அஸ்திரங்களை அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த அஸ்திரங்கள் வரட்டும். இதே இந்த விசாரணைகள் இப்படியான விடயங்கள் இன்னும் வெளியிலே வரட்டும். மக்கள் அதனை சரியாக புரிந்து கொள்கின்ற காலம் வரும். கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற நாட்களில் நான் நினைக்கிறேன், எனக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எங்களுடைய என்னை தெருவிலே சுட்டதிலிருந்து என்னுடைய காரியாலயத்திலே குண்டு கொண்டு வந்து வைத்து என்னுடைய செயலாளர் உட்பட இன்றைய கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளர் வேளமாலிதனை கைது செய்து 13 மாதங்கள் எந்த கேள்வியும் இல்லாமல் சிறையில் அடைத்தது வரை, 6 தடவைகளுக்கு மேல் 4ஆம் மாடியிலே நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது வரை, இப்பொழுதும் கூட பல்வேறுபட்ட நெருக்கடிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையோடும் தைரியத்தோடும் அந்த கெத்தோடும் நான் அதனை செய்து கொண்டு வருகிறேன். ஏழுமென்றால் அவர்கள் இன்னும் இன்னும் செய்யக்கூடிய விடயங்களை செய்யட்டும், அதனை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன்.
ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் தனிப்பட்ட பாதுகாப்பு தொடர்பில் பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றது. நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நீங்கள் குறிப்பிட்டது போன்று நொச்சியாகம பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கு வைக்கப்பட்டீர்கள். அதன் பின்னர் நாடாளுமன்றத்திலே பயணம் செல்லுகின்ற போது தடுக்கப்பட்டீர்கள். இப்படியான ஒரு அதிகப்படியான அழுத்தங்கள் உங்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்றது. ஒருவேளை இது உயிர் அச்சுறுத்தலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அல்லவா? அது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பு நிலவரங்கள் எப்படி இருக்கின்றது?
அண்மைய நாட்களிலே நடந்த பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பிலே பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு குழு கூட்டத்திலேயும் பாதுகாப்பு துறையினுடைய மிக முக்கியமாக பிரதம அமைச்சர் தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் இலங்கையிலே 5 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு வழங்கியிருக்கிறோம், அவர்களுக்கு இங்கே உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கும் நாங்கள் பாதுகாப்பு வழங்கியிருக்கிறோம். MSC என்கிற அந்த உயர்மட்ட பாதுகாப்பை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதிலே என்னுடைய பெயரும் அங்கே வாசிக்கப்படுது. எனக்கும் 2 MSP பாதுகாப்பு தரப்பட்டிருக்கிறது. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நாட்களிலிருந்து அந்த பாதுகாப்பு இருக்கிறது. குறிப்பாக 2011ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய ஒரு ஒட்டுக்குழுவாக இருந்தவர்கள் இன்று அவர்கள் வவுனியாவிலே தங்களை ஒரு தமிழ் குழுவாக அடையாளப்படுத்தி கொண்டாலும் அவர்களுக்கூடாக என் மீது ஒரு கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. நான் அந்த கொலை முயற்சியிலிருந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பி இருந்தேன். நான் நினைக்கிறேன் அதை தாண்டி அதற்கு பிறகு எங்களுடைய காரியாலயத்தில் கூட 1000 பேர் சிங்கக்கொடியோடு வந்து தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் கிளிநொச்சி காரியாலயத்தில். இவ்வாறு பல்வேறுபட்ட தடவைகள் பல நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய தவிசாளர்கள், எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள், கட்சியினுடைய மாவட்ட கிளை செயலாளர் உட்பட பலர் அடிக்கடி இரணைமடுவிலே உள்ள புலனாய்வுத்துறையினுடைய அலுவலகத்திற்கும் பரந்தனிலே உள்ள CST அவர்களுடைய புலனாய்வுத்துறையினுடைய அலுவலகத்துக்கும் அடிக்கடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த TIDயினுடைய விசாரணை என்பது பரந்தனிலே அடிக்கடி நடைபெற்றிருக்கிறது, இரணைமடுவிலே இருக்கிற புலனாய்வுத்துறையின் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இவ்வாறு பல தடவைகள் எங்களுடைய மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தவர்களும் அங்கம் அங்கமாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் ஒரு மாவீர தினம் செய்தால் அல்லது ஒரு மாவீர குடும்பங்களுக்கு உதவி செய்தால், மாவீர தினங்களுடைய சிறப்புகள் நடைபெற்று முடிந்தால் அந்த அச்சத்துக்கு பின்பாடு புலனாய்வுத்துறையினரால் நாங்கள் அடிக்கடி கண்காணிக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். அண்மையில் கூட நாங்கள் ஏர்முற்றம் என்கிற ஒரு இளைஞர்களை ஒரு இளைஞர் பாசறையை கிளிநொச்சியிலே செய்வதற்கு இருந்தோம். அது சில காரணங்களுக்காக அதனை பிற்போட்டிருந்தோம். உடனடியாகவே அதை ஏற்பாடு செய்தவரிடம் புலனாய்வுத்துறையினர் கேட்டிருந்தார்கள், நாங்கள் உடனடியாக ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய பெயரை சொல்லி அவரை கூப்பிடுகிறோம், கோஆபரேட்டிவ் ஹோல்ல அதை செய்வோமா என்று கூட கேட்கிற அளவுக்கு புலனாய்வுத்துறையினுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது. இதனை விட பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு குறைவு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது இருக்கிற அரசாங்கமும் சொல்லுகிறார்கள், தாங்கள் ஒரு 4-5 பேருக்கு தான் அந்த பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம், அதிலே ஸ்ரீதரனும் ஒருவர் என்று. இப்பொழுது எனது பாதுகாப்புக்காக 2 போலீசார் MSc என்பவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இது சரியான பாதுகாப்பா அல்லது உத்தரவாதமாக இருக்குமா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.